அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள் வாழும் ஆசிரியர்கள்.
சிங்கள பாட்டும் பாடுவார். பாடுவீங்க தானே?
ஆ.
சேலஞ்ச் ஏற்றுக்கொள்வீங்க தானே?
ஆ.
ரைட், என்ன பாட்டு?
අනුකම්පා කරලා දෙන්න පුතාට සමා වෙනසක් නොකරමි මා මගේ අම්මට සසර පුරා අම්මේ ඔබ වාගේ කවුරුත් නෑනේ හමු වෙලා මට නේ හමු වෙලා.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இப்பொழுது கிழக்கு மாகாணத்தில் அட்டாளைச்சேனை பிரதேசத்திற்கு வந்திருக்கின்றோம், ஒரு திறமையான மாணவனை தேடி. அவர் இப்போ காதில் இயர்ஃபோனை செட் பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் ஏன் இவர் இங்கே இப்படி ரெடியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. சரி, அவரை பற்றி கேட்டு பார்ப்போம். நீங்கள் யார், உங்களோட பேர் என்ன, எல்லாம் சொல்லுங்கள் உங்களோட.
என் பெயர் அப்துல் முஹைமின்.
ம்
நான் தரம் ஆறு படிக்கிறேன். எனது பாடசாலை அட்டாளைச்சேனை மத்திய மகா வித்தியாலயம்.
சரி, தயங்கி தயங்கி பேசினாலும் அவரை குரலை கேட்டிங்கன்னு சொன்னால் வேறு லெவல். சரி, நீங்கள் எப்படி என்ன செய்ய போகிறீங்க?
ஒரு பாட்டொண்டை இன்றைக்கு பாடப்படுறேன்.
ஒரு பாட்டோட நாங்கள் விட மாட்டோம். சரி, முதல்ல இஸ்லாமிய கீதத்தோட பாட்டை துவங்குவோமா?
ஆ.
சரி, பாடி காட்டுங்க.
இருலோகம் போற்றும் இறை தூதராம் இஸ்லாத்தை தந்த நபிநாதராம் அருள் வடிவானவர் அண்ணல் மஹ்மூதர் இருள் நீக்க வந்தவர் எங்கள் நபிநாதர். கோடி கோடி இன்பம் எங்கள் கோமாம் நபி சென்ற வழியில் பாடி பாடி மகிழ்வோம் எங்கள் பயகம்பர் பகர்ந்த பொன்மொழியில். இன்னும் சொல்லவா அவர் பெருமை அருள் வடிவானவர் அண்ணல் மஹ்மூதர் இருள் நீக்க வந்தவர் எங்கள் நபிநாதர்.
சரி, இப்படி அந்த பாட்டு அவருக்கு பூர்ணமாக பாட தெரியும். இஸ்லாமிய கீதங்கள் நிறைய இவர் வாப்பாவும் கூட எனக்கு ஆடியோவை அனுப்பியிருந்தார், பிள்ளையோட பாட்டை கேட்டு பாருங்க அப்படின்னு. ரொம்ப பிரமாதமாக பாடியிருந்தார். அதால் தான் நாங்கள் அவரை இருநூற்று ஐம்பது கிலோமீட்டரை தாண்டி தேடி வந்தோம். சரி, அவருக்கு இது வந்து தமிழ் மொழி கூடுதலாக பேசக்கூடிய பிரதேசம் இல்லையா? ஆனால் தமிழ் பாட்டு மாத்திரம் இல்லை, சிங்கள பாட்டும் பாடுவார். பாடுவீங்க தானே?
ஆ.
சேலஞ்சு ஏற்றுக்கொள்வீங்க தானே?
ஆ.
ரைட், என்ன பாட்டு?
අම්මා කියලා.
சரி, பாடுங்க பாப்போம்.
අම්මා කියලා බහදෝරනා වයසේ ඉඳලා නැතිවම බැරි වුණා. ගන්නා හුස්මන් පවා නැලවිලි ගීයන් වුණා. මගේ හැරුණාද අම්මාව පෙම් කරනදා, මා පෙම් කරනදා. අම්මා කියලා බහදෝරනා වයසේ ඉඳලා නැතිවම බැරි වුණා. හොමාලට පවා මේ ඔබ පෙම් කලානේ, මහ මෙර තරමට තරු දුක තරා. ඔය එස්තුරුල්ලේ ඉන්නට බේමුනුල්ලේ, මා වෙනුවෙන් ඈත තව කෙක් බලා. අනුකම්පා කරලා දෙන්න පුතාට සමා වෙනසක් නොකරමි මා. මගේ අම්මට සසර පුරා අම්මේ ඔබ වාගේ කවුරුත් නෑනේ හමු වෙලා, මට නේ හමු වෙලා. අම්මා කියලා බහදෝරනා වයසේ ඉඳලා නැතිවම බැරි වුණා. මමමයි හිතින්නේ අවනඩුව අහන්නේ, ඔබේ දෙනත කවුරුත් නෑනේ හමු වෙලා. ජාති ඔබයි මේ සසරම පතන්නේ, එනු භවයේ එනු මාගේ අම්මා වෙලා. අනුකම්පා කරලා දෙන්න පුතාට සමා වෙනසක් නොකරමි මා. මගේ අම්මට සසර පුරා අම්මේ ඔබ වාගේ කවුරුත් නෑනේ හමු වෙලා, මට නේ හමු වෙලා. අම්මා කියලා බහදෝරනා වයසේ ඉඳලා නැතිවම බැරි වුණා. කන්න හුස්මන් පවා නැලවිලි ගීයන් වුණා. මාගේ හැරුණාද අම්මාව පෙම් කරනදා, මා පෙම් කරනදා. අම්මා කියලා බහදෝරනා වයසේ ඉඳලා නැතිවම බැරි වුණා.
வாவ், பார்த்தீங்களா எவ்வளவு பிரமாதமாக அழகான வாய்ஸில் பாடுறாரு. சரியாக அதே அச்சோட்டாக பாடுறங்கிறது வந்து லேசான விஷயம் கிடையாது. எனவே நல்ல ஒரு கேள்வி ஞானம் உள்ள ஒரு புள்ள. உங்களோட பேர் என்ன? முஹைமின் என்ன? ஆ ரைட், முஹைமின். நீங்கள் உங்களோட வாப்பா எனக்கு அந்த ஆசிரியர் தினத்துக்கு பாடின ஒரு பாட்டை அனுப்பி வச்சார், அதை பாடி காட்டுறீங்களா? ஆ.
அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தை அடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்க சொன்னவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர். போகும் பாதையின் வெளிச்சம் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள். போகும் பாதையின் வெளிச்சம் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள். நல்லொழுக்கம் நாவொடுக்கம் நாகரீகத்தை நமக்களித்த நன்றி மிகுந்த ஆசிரியர்கள். நல்லொழுக்கம் நாவொடுக்கம் நாகரீகத்தை நமக்களித்த நன்றி மிகுந்த ஆசிரியர்கள். அவர்கள் நினைவை நாமும் ஆயுள் வரை போற்ற ஆசிரியர்கள் தினமே உதயமானது, இங்கே உதயமானது. அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள்.
வாவ், அதுவும் பாட்டுங்கிறதுல உச்சஸ்தாயில பாடுறங்கிறது வந்து லேசப்பட்ட விஷயம் கிடையாது. கொஞ்சம் ஒரு எத்தனை வயசு சொன்னீங்க இப்போ?
பதினொன்று.
ஸோ முஹைமினுக்கு நாங்கள் இந்த வேளையில் எங்களுடைய விஃபெஸ் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றோம். இவருடைய வளர்ச்சி பணியில் நாங்களும் பங்காளியாக இருக்கின்றோம் என்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்களும் கூட இப்படி எங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களை தேடி வர நாங்கள் தயாராக இருக்கின்றோம், முஹைமினை போல. சரி முஹைமின், எல்லாருக்கும் சலாம் சொல்லிட்டு குட் பை சொல்லுவோமா?
அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.